நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறைவனின் மூச்சுக்காற்று. இறைவனின் மூச்சுக்காற்று முதல் முதலில் மனிதனை இறைவன் படைத்து அவன் நாசியில் ஊதினான் என்று வேதங்கள் சொல்கின்றன. இந்து மத வேதமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், முஸ்லீம் மத வேதமாகட்டும் இதைத்தான் சொல்கிறார். அல்லாஹ் ஆதம் என்ற முதல் மனிதனை படைத்து படைத்து களிமண்ணால் படைத்து முடித்தவுடன் ஊதுறான். தன்னுடைய அல்லாஹ் தன்னுடைய உயிரை ஊதினான் என்று சொல்லி இருக்கும் பைபிள்ல, திருமறை குரான்ல. இறைவனுடைய உயிர் அந்த மூச்சு காற்றுல இருக்கு. இறைவனுடைய உயிர் அந்த மூச்சு காற்றுல இருக்கு. அதனால தான் திருமறை குரான் சொல்லுது, அல்லாஹ்வுடைய உயிர் தன்னுடைய உயிரை ஊதினான், அதுக்கப்புறம் அவன் ஆதாம் எந்திரிச்சிட்டாரு, உயிர் வந்துட்டு அப்படின்னு சொல்லி திருமறை குரான் சொல்லுது. அந்த உயிர் எங்கே இருக்கு? அந்த அல்லாஹ்வினுடைய உயிர், உயிர் யாருக்குரியது? அல்லாஹ்வினுக்குரியது. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வினுடைய உயிர் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்க உயிர் பெற்றுள்ளீங்க. இந்து மதத்துல எப்படி சொல்றாங்க இத? சிவம், இறைவன், சிவா உங்களுக்குள்ள வரும்போது அந்த காற்று, இறைவனின் காற்று வரும்போது அது பேர் வாசி மாறிடும். ஏன்னா இறைவன் பரமாத்மா, நீங்க ஜீவாத்மா. அவன் பரமன், அதாவது ரப், பரன்னு சொல்றது அவங்க ரப் மாத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க இறைவன் பரமன், நீங்கள் ஜீவன். இதுதான் ஜீவ பரம ஐக்கியம். அல்லாஹ் பொருந்தி கொண்டதுக்குள்ள நிலைமை இதுதான். ஏன் பொருந்தி கொள்றான்னா இதுதான். இந்த ஜீவ பரம ஐக்கியம்தான் அல்லாஹ்வுடைய மூச்சுக்காற்று. அந்த மூச்சு காற்று உங்களுக்குள்ள வந்திருக்கு. அவனுடைய உயிர், அவனுடைய உயிர் உங்களுக்குள்ள ஓடுது. நீங்க ஜீவாத்மாவா இருக்கீங்க. அதைத்தான் தமிழ்ல ஒரு அதுக்கான தெளிவான ஒரு வார்த்தை இருக்கு சுவாசத்துக்கு, வாசி. அது பேர் என்ன பேரு? வாசி. வாசி யோகம் என்று சொல்லி இந்து மதத்துல இருக்கு. இந்த வாசி யோகம்னு சொன்னா அதை மாத்தி பாருங்க, சிவான்னு வரும். வாசி என்ன? சிவா. இந்த வாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வாசிக்கிறதுக்கான அந்த வாசி தான் இது. இது பேரு வாசி யோகம். இந்த யோகத்தின் ஆரம்ப புள்ளி அதுதான். அதை நீங்க தேர்ந்தாகி விட்டீர்களானால், அந்த மூச்சுக்காற்றை உங்கள் வசப்படுத்தி கொண்டீர்களானால் பல சித்துகள் கிடைக்கும் என்று, சித்து சக்திகள் கிடைக்கும் என்று சொல்லி இந்து மதம் சொல்கிறது. சித்தர்கள், அஷ்டமா சித்திகள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி இதை இந்து மதம் மட்டும் சொல்வதாக எல்லாரும் எண்ணிக்கொள்ள. ஆனால் கிறிஸ்தவ முஸ்லீம் மத வேதங்கள் இதை ஒற்றுக்கொள்கின்றன. கிறிஸ்தவ முஸ்லீம் மதங்களில் சொல்லப்படும் ஒரு ராஜா சாலமோன் ராஜா, அதாவது சுலைமான் நபி என்பவர். அவருக்கு மிகப்பெரிய சித்துக்கள் எல்லாம் செய்யாரு. அவருடைய மிகப்பெரிய ஞானத்தை இறைவன் கொடுத்தான். அதனாலதான் சொல்றான், கிழக்கத்திய ஞானிகளின் ஞானத்தை காட்டிலும் சாலமோனின் ராஜா ஞானம் மிகுதியாயிருந்தது.
அப்ப ஞானத்துல கூடினவங்க யாரு? கிழக்கத்து இந்தியாவில் இருக்க ஞானிகள் தான். அவங்களோட அவருக்கு கொஞ்சம் ஞானம் கூட இறைவன் கொடுத்திருக்கான்னு சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுது. அவர் அதை வைத்துத்தான் பல்வேறு சித்துகள் எல்லாம் அவருக்கு போல ஒரு ராஜ்யத்தை ஆண்டவர் எவனும் கிடையாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. இனியும் வரவும் மாட்டாருன்னு சொல்லுது. ஏன்னு சொன்னா அவர் இந்தியா தொடங்கி எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் ஆண்டார் என்று சொல்லி வேதங்கள் சொல்கின்றன. அப்படி ஆண்ட மன்னன் எப்படி இந்த சக்திகளை பெற்றான் என்று திருமறை குர்ஆன் அதற்கும் விடை சொல்கிறது. அல்லாஹ் அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான் என்று சொல்கிறது. காற்றை வசப்படுத்தினால் இந்த சக்திகள் கிடைக்கும். அதற்கான வழிமுறைகள் தான் இந்த வாசி யோகம். இந்த இந்து மதத்தில் சொல்லப்படுகிற அது ஒரு கலையாக சொல்லப்படுகிறது. அந்த கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் உங்களுக்குள் மூச்சுக்காற்று வடிவில் இருக்கிறான், அவனுடைய உயிர் இருக்கிறது. அதை நீங்கள் உணர்ந்து மிகப்பெரிய உங்களுக்கான சக்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாசி யோகம். ஏன் இந்த வாசி யோகத்தை சொல்றோம்னா, அந்த வாசிங்கிறதே சிவம். அதை மாத்தினா உங்களுக்குள்ள வரும்போது வாசி, அது இறைவன்ட இருக்கும்போது சிவம். அந்த சிவம் தான் உங்களுக்குள்ள வாசியா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஐக்கியப்படணும். அதுதான் ஜீவ பரம ஐக்கியம். ஏன்னா இறைவனிடம் இருந்து வந்திருக்கீங்க. இந்த மாதிரி சொல்லுவோம், தேவர்களின் இறைவனின் மூச்சுக்காற்றிலிருந்து எல்லாமே உருவாச்சு. பழையபடி இறைவன் மூச்சை உள்ள இழுக்கும் பொழுது எல்லாமே உள்ள போயிரும்னு சொல்லுவோம். அதுதான் திருமறை குர்ஆன்னு சொல்லுது. இறைவன் உலகத்தை அழிக்கும் போது எல்லாமே ஒடுங்குறதுன்னு சொல்லும். இறைவனிடம் மீண்டும் எப்படி மூச்சுக்காற்று வெளியே விடும்போது வர்றோமோ அதே மாதிரி மூச்சுக்காற்றை இறைவன் உள்ள இழுக்கும் போது நம்ம போய் சேர்ந்துருவோம் இறைவன்கிட்ட. அதுதான் இறைவன் பொருந்தி கொள்ளுற நிகழ்வு அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அதுதான் இந்து மதம் சொல்லுது, கிறிஸ்தவம் முஸ்லீம் எல்லாமே சொல்லுகிறது. ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இறைவனின் மூச்சுக்காற்று நம்ம நினைக்கிறோம் இந்த மூச்சுக்காற்று என்று சொல்லி அதை பற்றி நம்ம நினைக்கிறதே இல்லை. அந்த மூச்சுக்காற்று என்பது இறைவன் கொடுத்த ஒரு மூச்சு. அதை நாம் அறிந்து தெரிந்து புரிந்து நடந்து இறைவனின் மூச்சுக்காற்று நம்மிடம் இருக்கிறது, நாம் இறைவனிடம் ஒன்றுபட வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் அந்த இறைவனின் மூச்சுக்காற்றை தியானத்தின் மூலம் பெற்று உய்ய அந்த பரமனுடன் ஐக்கியமாக அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் எங்களையும் எல்லோரையும் ஆசீர்வதிக்கும்.
எம் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட போங்கடா போங்கடா போங்கடா, பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. கூட வாங்கடா வாங்கடா வாங்கடா, சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்து.